சதீஷ் மன்னிப்பு கேட்டதை பெரிய விஷயமாக பிரீத்தி எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் இதையெல்லாம் சூர்யா தனக்காக செய்தது அவளுக்கு சந்தோஷமாக இருந்தது. தன்னை இழிவுபடுத்திய சதீஷையே வரவைத்து மன்னிப்பு கேட்க வைத்தது அவளுக்கு மிகவும் பிடித்திருந்தது. இதற்கு காரணம் சூர்யாதான் என்று சதீஷிற்கும் சசிகுமாருக்கும் நிச்சயம் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. சூர்யாதான் இதையெல்லாம் தனக்காக செய்து கொண்டிருக்கிறான் என்று பிரீத்திக்கு சொல்லாமலே தெரிந்தது. யாராக இருந்தாலும் பிரீத்தி சூர்யாவை பார்க்கும் விதத்தை வைத்து அவள் அவன் மீது காதலில் விழுந்து விட்டாள் என்று சொல்லிவிடுவார்கள். பிரீத்தியின் பார்வை சூர்யாவின் மீதுதான் இருந்தது. அப்பொழுது பிரீத்தியிடம் பேசி சிரித்துக் கொண்டிருந்த சூர்யாவின் கை லேசாக அவள் கையை உரசியது. உரசிய அடுத்த நொடியே மின்னல் அடித்தது போல எழுந்து நின்றான் சூர்யா. என் கை உங்க மேல படக்கூடாதா? ரொம்பதான் என்ற பிரீத்தி சூர்யாவின் மீது கோபம் கொள்வது போல நடித்தாள். அந்த இடத்தை விட்டு கிளம்புவதற்கு சோஃபாவிலிருந்து எழுந்து நடந்தாள். அப்பொழுது பின்னாலிருந்து பிரீத்தியின் கையை மெதுவாக பிடித்தான் சூர்யா. பின் பிரீத்தியை தன் பக்கம் இழுத்ததில் சுழன்று வந்து சூர்யாவுக்கு மிக அருகில் வந்து நின்றாள். சூர்யாவை அவ்வளவு நெருக்கமாக பார்த்தவள் வெட்கத்தில் தன்னுடைய கண்களை இறுக்கி மூடிக்கொண்டாள். மெதுவாக அவள் அருகே வந்த சூர்யா, ஐஸ்கிரீம் சாப்பிட போலாமா என்று கேட்டதும் குழம்பி போய் கண்களை திறந்து பார்த்தாள். சூர்யா இப்படி கேட்ட பின்புதான் அவளுக்கு சுயநினைவே வந்தது. வேகமாக சூர்யாவின் கையிலிருந்து சட்டென்று விலகி நின்றாள். எதுவும் நடக்காதது போல நாலா பக்கமும் திரும்பி பார்த்தவள் எதுவும் சொல்லாமல் காரை நோக்கி நடந்தாள். டிரைவர் சீட்டில் அமர்ந்திருந்த பிரீத்தி சூர்யா தூரத்தில் வருவதை பார்த்தவுடன் மீண்டும் கார் ஹாரனில் பீப் என்ற பெரும் சத்தம் எழுப்பினாள். என்ன பிரீத்தி மேடம், உங்க டிரைவர் நான் இருக்கும்போது நீங்க எப்படி கார் சீட்ல உட்காரலாம் என்ற சூர்யா தன் கைகளை கட்டிக்கொண்டு பிரீத்தி முன் அடக்கமாக நின்றான். அவன் பார்வையில் குறும்புத்தனம் தெரிந்தது. இன்னைக்கு இந்த டிரைவர் சீட் என்னோடது, கமான் பக்கிள் அப் என்று பிரீத்தி கூறிக்கொண்டே தன் பக்கத்து சீட்டை லேசாக தூசி தட்டி விட்டாள். அப்படியே ஆகட்டும் மேடம் என்ற சூர்யா சிரித்துக்கொண்டே அவளுக்கு வணக்கம் வைத்தான். ஆனா ஒரு கண்டிஷன், நான் சொல்ற இடத்துக்கு தான் நீ போகணும் என்றவன் கூகுள் நேவிகேஷனை ஆன் செய்தான். அவன் போட்டிருந்த டெஸ்டினேஷனை உற்று பார்த்தாள் பிரீத்தி. அவள் பார்ப்பதற்குள் சூர்யா கூகுள் நேவிகேஷனை ஆஃப் செய்து விட்டான். இது சரிப்பட்டு வராது, கீழே இறங்கு. இந்த ஊர்லயே பெஸ்ட் ஐஸ்கிரீம் எங்க விக்குதுன்னு எனக்கு தெரியும், அங்க போலாம். ஆனா அந்த இடத்த நான் உனக்கு சொல்ல மாட்டேன், அது சர்ப்ரைஸ். சூர்யா சிறிது நாளாகவே பல சர்ப்ரைஸ்களை அவளுக்கு கொடுத்து விட்டான். இப்பொழுது இன்னும் ஒரு சர்ப்ரைஸ் இருக்கிறது என்று அவன் கூறியது பிரீத்திக்கு உள்ளுக்குள் லேசாக ஏதோ ஒரு வித சந்தோஷத்தை கொடுத்தது. அவனையே பிரமித்து போய் பார்த்து கொண்டிருந்தாள் பிரீத்தி. இந்த 3 நாட்களில் நடந்த பல பிரச்சனைகளில் பிரீத்தி சரியாக தூங்கவே இல்லை. அதனால் இன்று காரில் சென்று கொண்டிருக்கும் பொழுது லேசாக கண்மூடி தூங்க ஆரம்பித்தாள். அவர்கள் சேர வேண்டிய இடமும் வந்துவிட்டது. ஆனால் பிரீத்தி ஆழ்ந்து தூங்கிக் கொண்டிருந்தாள். ஆழ்ந்த உறக்கத்திலிருந்து பிரீத்தியை எழுப்ப வேண்டாம் என்று நினைத்த சூர்யா அவள் அருகிலேயே காரில் சிறிது நேரம் அமர்ந்தான். பின் தன்னுடைய செல்போனை எடுத்து அட்வொகேட் வாசுதேவனுக்கு கால் செய்தான்.
அங்கிள், எனக்கு ஒரு பிளேஸ் நைட் ஃபுல்லா ரெண்ட்டுக்கு வேணும் என்று அவன் இருக்கும் இடத்தை கூறினான். அட்வொகேட் வாசுதேவன் எப்பொழுதும் போல, அத உன் பேர்லயே சொந்தமா வாங்கிறவா என கேட்க, சொன்னதை மட்டும் செய்யுங்க என்று சிரித்துக்கொண்டே போனை கட் செய்து விட்டான் சூர்யா. நீண்ட நாட்களுக்கு பிறகு சூர்யா சந்தோஷமாக பேசியது அவருக்கு நிம்மதியாக இருந்தது. காரின் வெளியே நின்று கொண்டிருந்த சூர்யா பிரீத்தியை நோக்கி நடந்து வந்தான். பிரீத்தி தூங்கிக் கொண்டிருந்த அழகை ரசிக்க ஆரம்பித்தான். தூங்கும் பொழுது ஒரு குழந்தையைப் போல அவள் முகம் இருந்தது. நெற்றியிலிருந்து விழுந்த அவளது கூந்தல் பாதி முகத்தை மறைத்துக் கொண்டிருந்தது. பிரீத்தியின் கன்னங்களை தொடாமல் மெதுவாக அந்த கூந்தலை அவள் முகத்திலிருந்து விலக்கினான். அப்பொழுது பிரீத்தி முழித்துக் கொள்ள சட்டென்று பிரீத்தியின் கூந்தலிலிருந்து அவன் கையை எடுத்தான். என்ன செய்வது என்று தெரியாமல் கூச்சத்தால் நெளிந்து கொண்டே அவள் முகத்தை பார்க்காமல் வேகமாக திரும்பி நின்றான். சூர்யா, என்னாச்சு? வண்டி ஏன் இங்க நிக்குது? பின்பு பிரீத்தி சர்வ சாதாரணமாக பேசியதை கேட்ட பின்புதான் சூர்யாவுக்கு மூச்சே வந்தது. நல்ல வேளை பிரீத்தி கவனிக்கவில்லை என்று பெருமூச்சு விட்டான். பின் வேகமாக அவளை பார்த்து திரும்பியவன், அப்படியே இரு பிரீத்தி, கண்ணை மூடிட்டு மெதுவா காரை விட்டு இறங்கி வா, கண்ணை மட்டும் திறக்கவே கூடாது, ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு என்ற சூர்யா பிரீத்தியின் கண்களை தன் கைகளால் மூடிக்கொண்டான். எங்க வந்திருக்கோன்னு சொல்லு சூர்யா, எவ்வளவு நேரம் கண்ணை மூடிட்டே இருக்கிறது என்று பிரீத்தியின் கேள்விக்கு எந்த பதிலும் கூறாமல் மெதுவாக தன் கைகளை அவள் கண்களிலிருந்து விலக்கினான். மலை உச்சியில் உள்ள ஒரு கேஃபேவிற்கு சூர்யா அழைத்து வந்திருந்தான். அந்த இடத்தை பார்த்ததும் பிரீத்தியின் கண்களிலிருந்து கண்ணீர் தானாக வடியத் தொடங்கியது. மேலிருந்து பார்க்கும் பொழுது மொத்த ஊருமே ஜொலி ஜொலித்துக் கொண்டிருந்தது. சந்தோஷத்தில் சூர்யாவை ஓடி வந்து கட்டிக்கொண்டாள். இது எனக்கும் என் அப்பாவுக்கும் மட்டும் தெரிஞ்ச ரகசியமான இடம். எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிக்கும்னு உனக்கு எப்படி தெரியும் என குழப்பமாக கேட்டாள். அவள் கேட்ட கேள்விக்கு ஒரே ஒரு சிரிப்பை மட்டும்தான் பதிலாக அவனால் கொடுக்க முடிந்தது. பின் எதையும் பேச வேண்டாம், அமைதியாக என்னுடன் வா என்றான் சூர்யா. எப்பொழுதும் கூட்டமாக இருக்கும் இந்த கேஃபே இன்று ஆளே இல்லாமல் இருந்தது. அதை கவனித்த பிரீத்தி ஏதோ வித்தியாசமாக இருக்கிறது என்று சூர்யாவிடம் கூறினாள். இப்ப நீ எதை பத்தியும் யோசிக்க கூடாது, நான் உனக்கு வேற ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன் என்று அவளை பார்த்து உற்சாகமாக பேசினான். அவன் முகத்தில் இருந்த சிரிப்பு பிரீத்தியை வேறு எதையும் யோசிக்க விடாமல் செய்தது. அங்கே இருந்த ஒரு பெஞ்சில் இருவரும் சென்று அமர்ந்தனர். இதுதான் என்னுடைய சர்ப்ரைஸ் என்ற சூர்யா மலை உச்சியிலிருந்து கீழே அழகாக ஜொலித்துக் கொண்டிருந்த சிட்டியை காண்பித்தான். இதை கேட்டதும் பிரீத்திக்கு சிரிப்பாக இருந்தது. இதைத்தான் நான் அடிக்கடி பார்த்திருக்கிறேனே என்பது போல அவனை பார்த்து சிரித்தாள். வெயிட் வெயிட், நீ இங்க அடிக்கடி வந்திருக்கிறன்னு எனக்கு தெரியும், இந்த இடத்த அடிக்கடி பார்த்திருக்கிறன்னு தெரியும். ஆனா நீ ஒன்னு நோட் பண்ண மறந்துட்ட பிரீத்தி. இங்கிருந்து கீழே தெரியுற அந்த ஊரை பாரு, எவ்ளோ அழகா அமைதியா பிரம்மாண்டமா தெரியுது. ஆனா அதுக்குள்ள பல பிரச்சனை ஒளிஞ்சிருக்கு. இந்த மாதிரி தூரத்துல இருந்து பார்க்கும்போதெல்லாம் நம்ம கண்ணுக்கு அந்த பிரச்சனை தெரியாது. அது மாதிரிதான் பிரீத்தி, நமக்கு வர பிரச்சனைய தூரமா இருந்து பார்க்கும்போது எந்த கஷ்டமும் நமக்கு தெரியாது என்று நிதானமாக சூர்யா பேசினான். பல முறை இந்த இடத்திற்கு பிரீத்தி வந்திருக்கிறாள். ஆனால் இந்த இடத்தில் அவள் இப்படி ஒரு கோணத்தில் யோசித்ததே இல்லை. சூர்யாவை காதலுடன் திரும்பி பார்த்தாள். அவள் மனம் இப்பொழுது சந்தோஷத்தில் நிறைந்திருந்தது.
அதே சமயம் அந்த கேஃபே வாசலில், எங்களை உள்ள விடுவீங்களா மாட்டீங்களா? அதான் காலியா இருக்கே, என்ன கூட்டமா இருக்கு அது இதுன்னு சொல்லி என்கிட்டயே கதை விடுறீங்க என்று சந்தியா கேட்டில் நின்றிருந்த செக்யூரிட்டி கார்டிடம் சண்டை போட்டுக் கொண்டிருந்தாள். அப்பொழுது அங்கிருந்த செக்யூரிட்டி கார்டு, இந்த கேஃபேவை ஒருத்தர் நைட்டு ஃபுல்லா ரெண்ட் எடுத்திருக்காரு, அதனால இப்போதைக்கு யாரும் உள்ள போக முடியாது என்று பணிவாக பேசினார். ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் சந்தியா என்ன வேண்டுமானாலும் செய்வாள். அந்த செக்யூரிட்டி கார்டை மிரட்டி உருட்டி உள்ளே யார் இருப்பது என்ற விவரத்தை தெரிந்து கொண்டாள். அப்பொழுது சூர்யாவும் பிரீத்தியும் சந்தோஷமாக பேசி சிரித்துக் கொண்டிருப்பதை கேட் வாசலிலிருந்து சந்தியா பார்த்து விட்டாள். கிளம்புங்க, இவங்க மூஞ்செல்லாம் பார்த்துட்டு என்னால இருக்க முடியாது. லோகேஷ் மகேஸ்வரன் கூடெல்லாம் சுத்திட்டு இப்போ புருஷன் கூடயும் எப்படிதான் ரொமான்ஸ் பண்றாளோ என்று சந்தியா கூற மறுபேச்சு பேசாமல் விவேக் காரை ஸ்டார்ட் செய்தான். அடுத்த நாள் காலை ரவிக்குமாரின் ஆபீஸில் முத்து தாத்தா பிரீத்தியிடம் மன்னிப்பு கேட்கப் போகிறார் என்ற விஷயம் காட்டுத்தீயாக பரவத் தொடங்கியது. இந்த செய்தியை கேட்ட அனைவருக்கும் அதிர்ச்சியாக இருந்தது. 4-5 நாட்களாகவே பிரீத்தியை பற்றி தவறான செய்தி மட்டுமே அனைவரின் காதில் விழுந்து கொண்டிருந்தது. இப்படி இருக்கையில் அனைவராலும் மதிக்கப்படும் முத்து தாத்தா பிரீத்தியிடம் சென்று மன்னிப்பு கேட்பது என்பது ஏற்க முடியாத ஒன்றாக அனைவரும் நினைத்தனர். இந்த விஷயம் வனிதா பிரீத்தியின் காதுகளில் வந்து விழுந்தது. சூர்யா சொன்னது போலவே முத்து தாத்தா பிரீத்தியிடம் வந்து மன்னிப்பு கேட்கப் போகிறார் என்ற விஷயம் வனிதாவால் நம்பவே முடியவில்லை. மறுநாள் காலை பிரீத்தியின் வீட்டில், முத்து தாத்தா என்ன தேடி வீட்டுக்கு வர்றது கண்டிப்பா நடக்காத காரியம் என்று பிரீத்தி நினைத்தாள். பிரீத்தியும் வனிதாவும் சோஃபாவில் அமர்ந்து கொண்டு காஃபி குடித்துக் கொண்டிருந்தார்கள். சூர்யா அதே ஹாலில் வேறு ஒரு சோஃபாவில் அமர்ந்து கொண்டு நியூஸ் பேப்பர் வாசித்துக் கொண்டிருந்தான். காஃபி குடித்துக் கொண்டே பிரீத்தி ஓரக்கண்ணால் சூர்யாவை ரசித்துக் கொண்டிருந்தாள். வனிதா பிரீத்தியிடம் பேசிக் கொண்டிருந்ததை கூட அவள் கவனிக்கவில்லை. அப்பொழுது சரியாக காலிங் பெல் அடிக்க கதவை திறந்த பிரீத்தியின் முகம் சட்டென்று மாறியது. கதவின் வெளியே முத்து தாத்தா நின்றிருந்தார். அவரைத் தொடர்ந்து சசிகுமார், சதீஷ், சந்தியா, விவேக் என மொத்த குடும்பமே நின்றிருந்தது. முத்து தாத்தா தன்னை தேடி இங்கு வந்தது அவளுக்கு அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. ஒரு நிமிடம் பேச்சு மூச்சு இல்லாமல் வாசலிலேயே நின்றாள். என தொண்டையை சரி செய்து கொண்ட முத்து தாத்தா, உள்ள கூப்பிட மாட்டியா என்று அவர் கேட்ட பின்புதான் ஒரு நிமிடத்திற்கு முன்பு காணாமல் போன பேச்சு மூச்சு அவளுக்கு திரும்ப வந்தது. உள்ள வாங்க தாத்தா என்று சந்தோஷமாக அவர்களை உள்ளே அழைத்தாள் பிரீத்தி. காலிங் பெல் சத்தம் கேட்டு நெடுநேரமாகியும் பிரீத்தி வராததால் என்ன நடக்கிறது என்று பார்ப்பதற்கு வனிதா சென்றாள். வாசலில் முத்து தாத்தாவும் மொத்த குடும்பமும் நின்று கொண்டிருப்பதை பார்த்த வனிதா வேகமாக கதவின் அருகே ஓடினாள். நீங்க எப்போ வந்தீங்கன்னு கேட்க வந்தேன், உள்ள வாங்க என சிரித்த முகத்துடன் உள்ளே அழைத்தாள். பிரீத்தியும் வனிதாவும் அதற்கு மேல் எதுவும் பேச முடியாமல் திகைத்து போய் நின்றனர். ஆனால் சூர்யா எதையும் கண்டு கொள்ளாமல் கையில் இருந்த நியூஸ் பேப்பரை படித்துக் கொண்டிருந்தான். சூர்யா சொன்னது போலவே நடக்கிறது, எங்கிருந்து இவனுக்கு இவ்வளவு தைரியம் வந்தது என்று சூர்யாவை பிரமித்து போய் பார்த்தார் வனிதா. முத்து தாத்தா அறைக்குள் நுழைந்த கணமே மூவரின் முகத்தையும் கவனித்தார். வனிதா மற்றும் பிரீத்தியின் முகம் சந்தோஷமாக காட்சியளித்தது. ஆனால் சூர்யாவின் முகத்தில் எந்த ஒரு உணர்ச்சியும் இல்லாமலும் உதட்டோரம் கூட சிறு புன்னகை இல்லாமல் அமைதியாக இருப்பதை கவனித்தார். அவன் அப்படி இருந்தது தாத்தாவுக்கு லேசாக உள்ளுக்குள் சங்கடமாக இருந்தது. சூர்யாவை பற்றி நினைத்த சிறிது நேரத்திலேயே முத்து தாத்தாவின் முகம் வேர்க்க ஆரம்பித்தது. இதுவரை யாருமே முத்து தாத்தாவை பார்த்து சவால் விட்டதில்லை. ஆனால் சூர்யா சவால் விட்டது மட்டுமல்லாமல் செய்தும் காட்டிவிட்டான். அப்பேற்பட்ட ஒருவன் ஏன் வீட்டோட மாப்பிள்ளையாக வேண்டும்? ஏன் ரவிக்குமாருக்கு கீழ் வேலை செய்ய வேண்டும் என்ற இத்தனை கேள்விகள் முத்து தாத்தாவை துரத்தியது. காஃபி குடிக்கிறீங்களா இல்ல டீ குடிக்கிறீங்களா என்று வனிதா முத்து தாத்தாவிடம் கேட்டார். எதுவும் வேண்டாம் என்பது போல சைகை காட்டி, பிரீத்திக்கு உடம்பு முடியலன்னு கேள்விப்பட்டேன், அதான் அவளை பார்த்துட்டு போலான்னு வந்தேன் என்று முத்து தாத்தா கூற பிரீத்திக்கு லேசாக சிரிப்பு வந்தது. சுத்தி வளைத்து பேசாமல் நேராக பிரீத்தியிடம் சென்று, சதீஷ் சொன்னதை நான் கேட்டிருக்க கூடாது. அவன் பேச்ச நம்பினதுனாலதான் உன்னை கம்பெனியை விட்டு வெளியே துரத்துற மாதிரி ஆயிடுச்சு. நீ திரும்ப கம்பெனிக்கு வந்து அந்த ப்ராஜெக்டை நீயே பொறுப்பெடுத்துக்கணும்னு நினைக்கிறேன் என்று பிரீத்தியிடம் கூறினார் முத்து தாத்தா. ஆனால் அவர் வாயிலிருந்து ஒருமுறை கூட மன்னிப்பு என்ற வார்த்தை வரவே இல்லை. இதை சூர்யா கவனித்தான். இதற்கு மேலும் பிரீத்தியால் எதுவும் செய்ய முடியாது. அவர் கொடுத்த ஆஃபரை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். பிரீத்தியின் முடிவை கேட்டு தெரிந்து கொண்ட முத்து தாத்தா உடனே அங்கிருந்து கிளம்பினார். அனைவரும் கிளம்பிய பின் பிரீத்தியை பார்த்த வனிதா, பிரீத்தி என்ன கொஞ்சம் கில்லு, இது கனவா இல்ல நிஜம்தானான்னு தெரிஞ்சுக்கணும். நீ இந்த கம்பெனி பொறுப்பை ஏத்துக்க போறதை என்னால நம்பவே முடியல என்று சந்தோஷத்தில் துள்ளி குதித்தார். அம்மா, நீ கனவு காணல, நிஜமா இந்த ப்ராஜெக்ட் என்னோட கைக்கு தான் வந்திருக்கு என்று பிரீத்தி சந்தோஷத்தில் வனிதாவை கட்டிக்கொண்டாள். அதே குஷியில் சூர்யாவை பார்த்த பிரீத்தி ஓடிப்போய் அவனை கட்டிப்பிடிக்கும் தூரம் வரை சென்றாள். சூர்யா, முத்து தாத்தா சொன்னதை கேட்டதானே? அந்த ப்ராஜெக்டை திரும்ப என் கையில கொடுத்துட்டாரு. கண்டிப்பா நீ இல்லனா இதெல்லாம் நடந்திருக்காது என்று பிரீத்தியின் முகம் சந்தோஷத்தில் பிரகாசமாய் ஜொலித்தது. எது நடந்தாலும் சூர்யா என்னை பார்த்துக் கொள்வான் என்ற நம்பிக்கை பிரீத்திக்கு வந்தது. இந்த 3 வருடங்களில் வனிதா சூர்யாவை எதற்கும் உதவாதவன் என்றுதான் கற்பனை செய்து வந்திருந்தாள். ஆனால் இன்று அனைத்தும் தூசியாக பறந்து போனது. என்றும் இல்லாமல் இன்று சூர்யாவை நினைத்து பெருமைப்பட்டாள். சூர்யா, என் கூட வா. சூர்யாவின் கையை பிடித்துக்கொண்டு காருக்கு சென்றாள் பிரீத்தி. பிரீத்தி நில்லு, எங்க போற என்று சூர்யா பிரீத்தியின் பின்னால் சென்றான். நீ மட்டும்தான் சர்ப்ரைஸ் கொடுப்பியா? நானும் தான் தருவேன் என்று பிரீத்தி சூர்யாவை எதுவும் பேச விடாமல் கார் வரையிலும் அழைத்துச் சென்றாள். இந்த முறை டிரைவர் சீட்டில் சூர்யா அமர்வதற்குள் பிரீத்தி முந்திக் கொண்டாள். காரில் AR Rahman பாடலை போட்டுக்கொண்டு சந்தோஷமாக பாடிக்கொண்டே வந்தாள். பிரீத்தியின் சந்தோஷமான முகத்தை பார்த்த சூர்யாவின் மனம் நிம்மதியாக இருந்தது. காரை ஒரு பெரிய மரத்தின் கீழே நிறுத்தினாள் பிரீத்தி. சுத்திலும் பெரிதாக கடைகள் எதுவும் இல்லை. காரை நிறுத்திய பிரீத்தி அங்கே யாரையோ தேடிக்கொண்டிருந்தாள். யாரை தேடுகிறாள் என்று சூர்யா கேட்டுக்கொண்டே அவள் பின்னாடி சென்று கொண்டிருந்தான். கண்டுபிடிச்சிட்டேன் என்றவள் தூரத்தில் சைக்கிளில் டீ விற்று கொண்டிருந்த ஒருத்தரை காண்பித்தாள். யார் அது என்று குழப்பத்தோடு சூர்யா பிரீத்தியை பார்த்தான். என்னோட இன்னொரு ஃபேவரட் பிளேஸ் இதுதான். அந்த தாத்தா போடுற சுக்கு காஃபி அவ்ளோ டேஸ்டா இருக்கும், சீக்கிரம் வா என்று துள்ளி குதித்து கொண்டு ஓடினாள். பின் சூர்யாவை திரும்பி பார்த்த பிரீத்தி, இதையும் தாண்டி எனக்கு இன்னொரு ஃபேவரட் பிளேஸ் இருக்கு, அதை நான் நேரம் வரும்போது சொல்றேன் என்ற பிரீத்தி மெதுவாக சூர்யாவை பார்த்து சிரித்தாள். 2 நாட்களுக்கு பின் RSP group tourism project முழுமையாக பிரீத்தியின் பொறுப்பில் வந்தது. அதை கொண்டாடும் விதத்தில் முத்து தாத்தா பெரிய பார்ட்டி ஒன்றை KK ரெசார்ட்டில் ஏற்பாடு செய்தார். அந்த பார்ட்டிக்கு ஊரில் உள்ள அனைத்து VIPகளையும் இன்வைட் செய்திருந்தார். பார்ட்டியில் சதீஷின் முகம் ஈ அடித்தது போல இருந்தது. அப்பொழுது அங்கிருந்த ஸ்டேஜில் ஏறி நின்ற முத்து தாத்தா மைக்கை பிடித்து பேச அனைவரும் அவர் பக்கம் திரும்பினார்கள். ஹலோ லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இன்னைக்கு இந்த பார்ட்டியோட ஹீரோ என்னோட பேத்தி பிரீத்தி. அவ தான் RSP குரூப்போட ப்ராஜெக்டை முழுசா பாத்துக்க போறா என்று அனைவருக்கும் பிரீத்தியை அறிமுகப்படுத்தினார். ஸ்டேஜில் நின்று கொண்டிருந்த பிரீத்தியின் கண்கள் சூர்யாவை தேடியது. அவள் ஸ்டேஜில் பேசும்பொழுது கண்டிப்பாக சூர்யா அவள் முன்னே நிற்க வேண்டும் என்று முன்பே கூறியிருந்தாள். இந்த ப்ராஜெக்டை பொறுப்பேற்றுக் கொண்ட பின் அந்த ஊர் முழுவதும் பிரீத்தி பெரிய அளவில் ஃபேமஸ் ஆகிவிட்டாள். பிரீத்தியின் கண்கள் அவனைதான் தேடுகிறது என்று புரிந்து கொண்ட சூர்யா ஒரு ஓரத்தில் அவள் பார்ப்பதற்கு ஏதுவான இடத்தில் நின்று சைகை காட்டினான். சூர்யாவை பார்த்த பின்புதான் அவளுக்கு மூச்சே வந்தது. RSP group tourism ப்ராஜெக்டை பிரீத்தி கையில் எடுத்துக்கொண்ட பின் ஓய்வு எடுக்க கூட நேரமில்லாமல் தன்னுடைய 24 மணி நேரத்தையும் அதற்கே செலவு செய்வது போல ஆகியது. RSP ப்ராஜெக்டை அட்வொகேட் வாசுதேவனும் பார்த்துக் கொள்வதால் சூர்யா கவலை இல்லாமல் இருந்தான். சூர்யா அடிக்கடி அட்வொகேட் வாசுதேவனுக்கு கால் செய்து அங்கு என்ன நடக்கிறது என்ற அப்டேட்டை வாங்கிக் கொள்வான். அப்படி ஒரு நாள், பட்ஜெட் பத்தி ஒரி பண்ணிக்க வேணான்னு சொல்லுங்க, பிரீத்தி சொல்ற மாதிரியே டிசைன் பண்ண சொல்லுங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன் அங்கிள், உங்களுக்கு அந்த கோஸ்ட் சர்வன் பத்தி ஏதாவது அப்டேட் கிடைச்சதா என சூர்யா போனில் அட்வொகேட் வாசுதேவனிடம் கேட்டான். கொஞ்ச நாளாவே அவங்கள பத்தின அப்டேட் இல்ல என்று அவர் சொன்ன பின்பு சூர்யாவின் மனம் நிம்மதியாக இருந்தது. அடுத்த நாள் காலை சூர்யாவின் பெட்ரூமுக்கு அதிகாலையிலேயே ஓடி வந்தாள் பிரீத்தி. அப்பொழுது ஆழ்ந்து தூங்கிக் கொண்டிருந்த சூர்யாவை பார்த்தாள். களைப்பாக தூங்கிக் கொண்டிருப்பவனை எழுப்பலாமா வேண்டாமா என்று யோசித்தாள். அவளையே மறந்து அவன் தூங்கிக் கொண்டிருக்கும் அழகை ரசிக்க ஆரம்பித்தாள். சூர்யாவின் முகம் காந்தம் போல அவளை இழுத்தது. சூர்யாவின் முகத்திற்கு அருகே சென்றவள் லேசாக அவனது தலைமுடியை வருடினாள். அப்பொழுது சூர்யா சட்டென்று கண்விழிக்க அவசரமாக பிரீத்தி பெட்டிலிருந்து எழுந்திருக்க முயற்சித்தாள். தூங்கி எழுந்த சூர்யா பிரீத்தியை பார்த்து பயங்கரமாக கத்த ஆரம்பித்தான். குழப்பமாக தன் கைகளை இடுப்பில் வைத்தபடி சூர்யாவை பார்த்து கொண்டு நின்றிருந்தாள் பிரீத்தி. அப்பொழுது நடுங்கிக் கொண்டே பிரீத்தியின் அருகே வந்த சூர்யா அவள் தோளில் இருந்த ஒரு பல்லியை தட்டிவிட்டான். அதுவரை அமைதியாக இருந்த பிரீத்தி அந்த பல்லியை பார்த்ததும் அவளும் சேர்ந்து கத்த ஆரம்பித்தாள். இருவரும் மாறி மாறி கத்திய அந்த சத்தத்தால் பல்லிக்கு கூட காது கேட்காமல் போயிருக்கும். சூர்யா வேறு ஏதாவது கேட்டு விடுவதற்குள் பிரீத்தி முந்திக் கொள்ள நினைத்தாள். பிரீத்தி என்று சூர்யா பேச ஆரம்பிக்க, நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன், நீங்க எதுவும் சொல்ல வேணாம், நான் எதுவும் தப்பா நடந்துக்கலாம் வரல என்று பிரீத்தி தன் கண்களை மூடிக்கொண்டு அவசர அவசரமாக பேசத் தொடங்கினாள். என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஸ்னேகா இன்னைக்கு இந்தியா வரா, இன்னும் கொஞ்ச நேரத்துல லேண்ட் ஆயிடுவா, சீக்கிரமா போலாம் என்று பிரீத்தி வேகமாக அந்த அறையிலிருந்து கிளம்பினாள். ஸ்னேகா என்ற பெயரை கேட்டதும் சூர்யாவுக்கு தூக்கி வாரி போட்டது. இத்தனை வருடத்திற்கு பிறகு இவள் ஏன் இங்கே வருகிறாள் என்று தலையில் கை வைத்து அமர்ந்து கொண்டான்.